ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். ஆதிதேவ் பிரம்மாவின் வரலாறு. தர்ம யுத்தம். மனித குல மேன்மையை கருத்திற்கொண்டு அதிமேலான அறிவுரைகளை சமுதாயத்திற்கு வழங்கி உதாரண புருஷர்களாக வாழ்ந்து காட்டிய மாபெரும் ரிஷிகளும் முனிவர்களும் சீர்திருத்தவாதிகளும் தத்துவ ஞானிகளும் கலைஞர்களும் தாங்கள் வாழ்ந்த காலத்தில் அனுபவித்த துன்பங்கள் கணக்கில் அடங்கா. இவர்கள் கொடுமைக்கு உள்ளாகிய வரலாறுகள் இன்னும் மறைந்து போய்விடவில்லை. உதவா கரைகளாகிவிட்ட பழைய பழக்க வழக்கங்களில் மக்கள் நம்பிக்கை இழந்து மாற்றத்தை எதிர்நோக்கி ஏங்கியிருக்கும் வேளையில்தான் கடவுளின் தூதுவர்கள் மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக கீழிறங்கி வந்தனர். இந்நிலையிலும் இவர்களுக்கு கிடைத்த வெகுமதிதான் என்ன? சுயநலமும் ஆணவமும் கொண்ட சிலர் இவர்களை மிருகங்களை விட கேவலமாக கொடுமைப்படுத்தியது வேதனைக்கு உரியதாகும். இத்தகைய பாவச் செயல்கள் பிரதிபலிக்காமல் இருக்குமா? வாழ்க்கையில் கஷ்டங்களும் இயற்கையால் நாசமும் ஆபத்துக்களும் மனிதனை தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. பிரம்மா பாபாவின் ஆன்மீக வாழ்க்கை வரலாறும் இத்தகையதுதான். பாபாவின் ஞானம் மனிதனை ஆக்கிரமித்து கொண்டிருந்த ஆணவத்திற்கு சவாலாக இருந்தது. மனிதன் சரீரப்பற்றிலிருந்து விலகி தான் ஒரு தனிப்பட்ட உயர்வான ஆத்துமா என்ற உண்மையை உணர்வது இன்றியமையாதது என உணர்த்தினார். காமம் எனும் சரீர இச்சை குற்றம் உள்ளது. உலகளவில் மனித வீழ்ச்சிக்கு அடிப்படையான காரணம் இதுதான் என்று தெளிவுபட கூறினார். தனது குழந்தைகள் அனைவரும் காமம் மற்றும் எல்லா தீய குணங்கள் மீதும் வெற்றி கண்டு மீண்டும் தெய்வீக நிலைக்கு திரும்ப வேண்டும் என்பது இறைவனது கட்டளை. இதுவே 5 விகாரங்கள் எனும் சைத்தானுக்கு இறைவன் விடுகின்ற இறுதி சவாலாகும். எனவே சைத்தானும் தனது சாமர்த்தியம் முழுவதையும் காட்டுவது என்ற முடிவான போராட்டத்தை தீவிரமாக்கியது. இவ்வாறாக நன்மைக்கும் தீமைக்கும் இடையேயான கோர யுத்தம் ஆரம்பமாகிவிட்டது எனலாம். இந்தியாவில் 100 ஆண்டுகளுக்கு முன்புதான் மக்கள் சத்தியத்தை மேற்கொண்டு நேர்மையாக வாழ வேண்டும் என்ற அறிவுரை வழங்கியதற்கு கைமாறாக சுவாமி தயானந்த சரஸ்வதி கல்லால் அடித்து துன்புறுத்தப்பட்டார். அவமானப்படுத்தப்பட்டு முடிவில் நஞ்சுக்கு இரையாக்கினார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு அக்காலத்து மக்கள் கொடுத்த வரவேற்பு என்ன? சிலுவையில் அறையப்பட்டார். இதற்கு முன்பு பல உருவ வழிபாட்டை விலக்கி ஒரே கடவுள் வழிபாட்டை ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்திய ஆபிரகாம் பலத்த எதிர்ப்புக்கு உள்ளானார். இதனையடுத்து ஜாதி அபிமானம் விட்டு நல்லொழுக்கம் நல்லுறவுடன் வாழ வேண்டும் என்று அறிவுரை வழங்கிய கௌதம புத்தர் பல துயரங்களுக்கு உள்ளானதோடு அவருடைய நெருங்கிய உறவினர்களே அவரை எதிர்த்தனர்.
இதனையடுத்து நேர்மையை வலியுறுத்தி பிரசாரம் செய்த முகமது பல துன்பங்களுக்கு உள்ளாகி துயரம் தாங்க முடியாது முடிவில் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அவர் மெக்காவிற்கே ஓட வேண்டியதாயிற்று. தென்னகத்தில் வள்ளலாரின் இறுதி காலத்தில் போற்றிய அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை கருத்து பரவலாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதும் நாம் அறிந்ததே. சீக்கிய மதகுரு குரு நானக் கைது செய்யப்பட்டு உழைப்பிற்கு உட்படுத்தப்பட்டார். ஷேக் பகதூரின் தலை துண்டிக்கப்பட்டது. பக்த மீரா விஷம் அருந்த வேண்டியதாயிற்று. சிலரது தோள்கள் உரிக்கப்பட்டது. இன்னும் சிலரது குழந்தைகள் உயிருடன் சுவரில் சமாதி வைக்கப்பட்டனர். இத்தகைய கொடுமை கதைகள் நின்றதா? சத்தியம், பிரம்மச்சரியம், அகிம்சை இம்மூன்றையும் மூலதனமாக வைத்து அல்லும் பகலும் அயராது உழைத்து எளிய வாழ்க்கை வாழ்ந்த இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த தெய்வப்பிதா என்று தேசப்பிதா என்று ஏற்கப்பட்ட காந்தி மகான் சுடப்பட்டது இப்பொழுது தானே. துப்பாக்கி ரவைகள் என்ன செய்யும்? இயக்கியவன் உயிரோட்டமுள்ள மனிதன் அல்லவா? எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பாபாவுக்கும் இதே மாதிரி தான் வந்தது பல சோதனைகள் பாபாவுக்கு. இது இவ்வாறு இருக்க சில குடும்பங்களில் தூய்மையான வாழ்வுக்கு எதிராக பெண்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். ஓமண்டலிக்கு அவ்வளவு எதிர்ப்பு செய்தார்கள். அத்தனை எதிர்ப்புகள், அவதூறுகள், கொடுமைகள். ஆனால் எவ்வளவு கொடுமைகள் நடந்தாலும் பெண்கள் தாங்கள் எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் உறுதியாக இருந்தாங்க. இது பெரிதும் மக்களுக்கு வியப்பாக இருந்துச்சு. எப்படி இந்த பெண்கள் இப்படி இருக்காங்க? ஏன்னா அந்த காலத்தில் பெண்கள் கணவன் தந்தைக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க, சொன்ன சொல்லுக்கு மீறாதவர்கள். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்கள இப்போ இப்படி பார்க்குறப்ப அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப இது ஆச்சரியமாக இருந்தது எல்லாத்துக்குமே. எப்படி இவங்க போய் இப்படி மாறி இருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப மக்கள் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் இதுக்கிடையில் ஓம் மண்டலின் எதிர்ப்பாளர்களும் பயங்கரமாக தங்களுடைய எதிர்ப்பை தீவிரப்படுத்தினார்கள். பாபாவுக்கு அவ்வளவு எதிர்ப்பு கொடுத்தாங்க. கொன்று விடுவதாக பயமுறுத்துறாங்க. யாரு போகிறவங்களை, நீங்கள் அங்கே போனீங்கன்னா கொன்றுவோம் அப்படி சொல்லி பயமுறுத்துறாங்க. அந்த மாதிரி நிறைய அவருக்கு இடையூறு கொடுக்குறாங்க. அதே போல் ஓ மண்டலிக்கு எதிராக பல சூழ்ச்சிகள், பல அவதூறுகள் சொல்கிறாங்க. பெண்களுக்கு அவ்வளோ சோதனைகள் வருது. ஆனாலும் பெண்கள் அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் துணிச்சலையும் மன உறுதியையும் பெற்று விளங்கினார்கள். அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம். பெண்களுக்கு வேதனையும் துயரமும் நாளுக்கு நாள் அதிகரிக்க தான் செஞ்சிச்சு.
அந்த அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, பெற்றோர்கள், இனி சற்சங்கத்துக்கு செல்லவே மாட்டேன் அப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்கள வற்புறுத்துறாங்க சொல்றதுக்கு. ஆனாலும் பெண்கள் தான் எடுத்துக்கொண்ட அந்த லட்சியத்தில் எப்படி இருக்காங்க, அப்படியே திடமாக இருக்காங்க. பாட்டு பாடுறாங்க. ஓ மனிதனே, நீ உன் கர்மேந்திரியங்களுக்கு அடிமையாகி புல நிச்சைக்கு உட்பட்டு விலங்கை போன்று குணமுடையவனாகி விட்டார். சத்தியம் எது பொய்யது என்பதை உன்னால் கண்டுகொள்ள இயலவில்லை. ஒரு நாள் உன் சரீரம் மண்ணோடு மண்ணாக போவது உறுதி. உன் தீய செயல்களுக்கு நீ தண்டனை பெறப்போவதும் உறுதி. இப்படி வந்து கொடுமைப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட மனிதர்கள்ட்ட வந்து சொல்றாங்க. சிற்றின்பத்துல இருக்காதீங்க, தந்தையை அறிந்து கொள்ளுங்க, வாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிடுறாங்க. ஆனா நிறைய பெண்கள் துணிச்சலா நாங்க ஓமண்டலிக்கு போயே தான் ஆவோன்ட்டு அவங்க வந்து போயிட்டாங்க. இதனால தடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தோத்து போயிட்டாங்க. எப்படினாலும் ஓமண்டலையை தீக்கிரையாக்கணுங்கிறதுல அந்த ஓமண்டலிக்கு எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்களா, அவங்கள ரொம்ப தீவிரமா இருக்காங்க. ஆனால் எதிர்க்கவும் முடியலை, எதிர்க்கவும் அவங்களால முடியலை. ஆனால் எப்படினாலும் வந்து ஓமண்டலியை அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க அவங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, தனியாக இது பண்ண முடியல, ஒரே கூட்டாக சேர்ந்துக்கிடுவோம் அப்படின்ட்டு ஒரே கூட்டமாக சேர்ந்து சத்தமாக தகாத வார்த்தைகளெல்லாம் ஓமண்டலிக்கு எதிர்த்தாப்புல இருந்து வெளியே இருந்து பேசுகிறாங்க. கல்லை விட்டு எரியிறாங்க, ஜன்னல் கதவுகளையும் நுழைவாயிற்கதையும் சேதப்படுத்துகிறாங்க. சற்று நேரத்திற்கெல்லாம் கூட்டம் அதிகமாகவே உள்ள நுழைய முயற்சி செய்கிறாங்க. ஆனால் தடுப்பா வந்து நம்ம சகோதரிகள் சிவசக்தி சேனையாக நின்று யாரும் நுழைந்து விடாதபடி அவங்க தடுத்து அதை வந்து காப்பாத்துறாங்க. ஆனாலும் அந்த தீக்குச்சி இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரக்குச்சிகளை வந்து விட்டு எரியிறாங்க. அந்த அளவு ஓமண்டலி மேலே அவ்வளோ ஒரு எதிர்ப்பா இருக்காங்க. வன்முறைகள் பல செய்கிறாங்க. ஆனாலும் அதை அழித்துவிடும் சக்தி அவர்கள்ட்ட இல்லை. நீங்கள் மகாபாரதத்தில் கூட வர்ணனை பார்க்கலாம். இந்த கட்டடம் தீக்கிரையாக்கப்பட்டதுன்ட்டு இருக்கும். 1938ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 21ஆம் நாள் இதை பற்றி மாவட்ட நீதிபதியிடம் குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் அவர் இக்கூட்டத்தினர் முக்கிய பிரமுகருக்கு அறிமுகமானவர் ஆதலால் இதை கண்டுகொள்ளாமையே விட்டுவிட்டார். இவற்றையெல்லாம் அறிந்த பாபா எந்த சலனமின்றி அமைதியாக இருந்தார். ஓமண்டலியை தீக்கிரையாக்குறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் கூட பாபா சத்தமே போடாம அமைதியாக இருக்கார். அப்போ எவ்வளோ கிரேட் பார்த்தீங்களா?
எவ்வளவு உறுதியாக இருக்கார் பாபா மேலே, தன் மேலே, நாடகத்தின் மேலே நம்பிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறார். சத்தியம் என்ற படகு ஆடும், அலைகளால் ஆட்டம் கொடுக்கலாம், ஆனால் ஒருபோதும் மூழ்கி விடாது. இதையெல்லாம் கேட்ட சகோதர சகோதரிகள் பயத்தை அகற்றி உற்சாகமாக இருந்தனர். இவ்வுலகில் இருந்தாலும் இல்லாத நிலையை அவர்கள் அனுபவம் செய்ய முற்பட்டனர். இதன் மூலம் அவர்கள் தங்கள் வயதையும் கடந்த அனுபவ முதிர்ச்சி பெற்றனர். மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரத்தை நாளை பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி.